மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் தமிழ் களஞ்சியத்தின் அன்பான வணக்கங்கள். இன்றைய மாதத்தேர்வு நல்லா சிறப்பு எழுதியிருப்பீங்க. அதுக்கான வினா விடை பார்ப்போம். இதில் ஒரு மதிப்பெண் உங்களுக்கு எவ்வளோ வந்துச்சுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கொஞ்சம் சொல்லுங்கள். கண்ணாடியாகும் கண்கள் என்னும் கவிதை தொகுப்பின் ஆசிரியர் நகுலன். கல்வியை நிலைக்கலனாக கொண்ட மெய்ப்பாடு பெருமிதம். நம்ம படித்தா தான் எப்பயும் பெருமையாக இருப்போம், சொல்லிக் கொடுத்தோமா? அடுத்து தஞ்சை வட்டார தமிழில் தன்னுடைய சிறுகதைகளை எழுதியவர் தி ஜானகிராமன். ஒவ்வொரு ஆள் ஒன்று எழுதியிருப்பாங்களா இல்லையா? அதில் தி ஜானகிராமன் வந்து எந்தது? தஞ்சாவூர். அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் மரபு கவிதையை மரபு பிழையை நீக்கி எழுதுக. பனை மட்டையால், பனை மட்டை கிடையாது, பனை ஓலை. கூரை வைத்திருந்தனர், வேய்ந்திருந்தனர். இது அடிக்கடி பப்ளிக்கில் கேட்குறாங்க, நல்லா படித்து வச்சுக்கோங்க. கலைச்சொல் தருக. ஹையர் எஜுகேஷன் நம்மளுக்கு இப்போ அதிகமாக வந்து முக்கியமானது இதுதான், அதனால் இதை கேட்டிருக்காங்க. உயர்கல்வி. உங்களுக்கு அஞ்சுக்கு எத்தனைன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மற்றெல்லாம் நீங்கள் எல்லாம் படித்தது தான், நல்லா எழுதியிருப்பீங்க. வாழ்த்துக்கள். இதில் மீண்டும் இது மேலே அந்த ஒரு இது மட்டும் திரும்ப சொல்கிறேங்க, கவனிங்க. மூணாவது வினா பாருங்கள். தஞ்சை வட்டார தமிழ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது தி ஜானகிராமன். தஞ்சை தா தி, சரிங்களா? நான் வச்சுங்க. புதுமை பித்தன் புதுசு புதுசாக எழுதுறாரு, புதுசு புதுசாக எழுதுறாரு. இது எந்த ஊருன்னா நெல்லை. புது நெல் புது நாற்று அப்படின்னு வச்சுக்கோங்க. புதுமை புது நெல், அப்போ புதுமை தஞ்சாவூர். நெல் நெல்வேலி திருநெல்வேலி அப்படின்னு வச்சுக்கோங்க. ஜெயகாந்தன் நம்ம ஏற்கனவே படித்தோம், பதினொன்றாம் வகுப்பில் படிச்சிருப்பீங்க. ஜெயகாந்தனுடைய இது இப்போ போட்டிருக்காங்க, இப்போ கூட இருக்குது. இவர் எந்த ஒரு கடலூர் மாவட்டம் மஞ்சக்குப்பம் இது. அதனால் வந்து கடலூர் மாவட்டம் மஞ்சக்குப்பத்தை சேர்ந்தவர். அதனால் கடலூர் பக்கத்தில் இருக்கிறனால நம்ம இவர் என்ன சொல்கிறோம், இவர் வந்து சென்னைன்னு சொல்கிறோம். அது சென்னை ஜெயகாந்தன் இப்படி கூட நான் வச்சுக்கலாம். சென்னை ஜெயகாந்தன் நான் வச்சுக்கோங்க. தோப்பில் முகமது மீரான் நம்ம இந்த இதே பாடத்தில் இருக்குது. சூரியனை பிரசவிக்கும் பாறைகள் இருக்கா? இவர் கன்னியாகுமரி மாவட்டம் குமரி மாவட்டம், குமரி தமிழ் படித்தோமா? அப்போ குமரி தமிழ்ன்றது தோப்பில் முகமது மீரான். சென்னை தமிழ் வந்து ஜெயகாந்தன். புதுமை பித்தன் வந்து நெல்லை, நெல் புது நெல் நான் வச்சுங்க. நெல் திருநெல்வேலி திருநெல்வேலி நெல்லை வரும். இது ஜி ஜானகிராமன் எப்பயும் போல் இப்போ படித்தது. தஞ்சை தாண்டா தீ இப்போ நான் வச்சுங்க. ஏன்னா இது எது கேட்டாலும் உங்களுக்கு நான் தெரிஞ்சுக்கணும். இதில் இன்னும் விட்டு போனது எதுவும் இருக்கான்னு பாருங்கள். பார்த்தீங்களாக்கும் சண்முக சுந்தரம்னு ஒன்று இருக்கும், கோவை தமிழ். சண்முகம் முருகன் எங்கே இருக்கார்? மருதமலை முருகன் வந்து கோயம்புத்தூர் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆர் சண்முகன் ஆறாவது பாடம் முடிஞ்ச உடனே சண்முகன் எங்கே இருக்கார்? கோயம்புத்தூர் இருக்கார், மருதமலை அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து வேறு என்ன இருக்குன்னு தஞ்சை பார்த்துட்டோம், எல்லாமே அவ்வளோதான். நீங்கள் இதை ஒன்று மட்டும் இந்த அஞ்சு மட்டும் படிச்சிட்டாலே போதும். இதில் ஏதாவது ஒன்று கேட்டாலும் நம்ம என்ன முழு மதிப்பெண் பெறலாம். வாழ்த்துக்கள், நன்றி.